பைத்தியமாடா, உயிர் கொடுப்பியா? எனக்கு உயிர் கொடுப்பியா நீ? நீ எனக்கு உயிரை கொடுத்துட்டா யார் எப்படி love பண்ணுவ? முண்டமா போய் நிப்பியா? உன் உயிரையும் உன் உயிரை விட அதிகமா நேசிக்கிற உன் லவ்வையும் உன்கிட்ட இருந்து புடுங்குறவனாடா? அந்த அளவுக்கு என்ன மோசமானவன் நினைச்சிட்டியா? முதல்ல பொம்பளை மாதிரி அழுறத நிறுத்துடா. எல்லாமே என்ன பார்த்து தான் கத்துக்கிட்டேன்னு சொன்ன, இந்த விஷயத்தை எப்படி கத்துக்காம போயிட்ட? சரி விடு, எப்படி கத்துப்ப? மனசுங்கிற விஷயத்துல உங்க அண்ணன் நானே சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கறேன். நீ என்ன பேச போறன்னு பார்க்கலாம் தான் நினைச்சேன். ஆனா நீ என்னை விட மோசம்னு காமிச்சிட்ட. உயிரை கொடுப்பியா? பெரிய தியாகின்னு நினைப்பா? உனக்காக எவ்வளவு பொய் சொல்ல வேண்டியதாயிருச்சு தெரியுமா? எவ்வளவு டிராமா ஆட வேண்டியதாயிருச்சு, எவ்வளவு செலவு பண்ண வேண்டியதாயிருச்சு. ஒருத்திய love பண்றியே வெங்காயம், அத வாய் திறந்து சொல்றதுக்கு என்னடா ஆச்சு உனக்கு? இதுதான் உன்னோட கமிட்மெண்டா? What is wrong with you Jai?
Arjun.
ஏய் வாய் மூடு. முதல்ல வைஷாலி உனக்கு நல்ல பொண்ணு இல்லைன்னு தோணுச்சு. ஆனா அது தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் நான் உன்கிட்ட சொல்லல. நீயா வந்து Arjun நீ செஞ்சது தப்பு, அந்த வைஷாலி ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நீ சொல்லுவேன்னு நினைச்சேன். ஆனா நீ விளங்காத மாடு மாதிரி எல்லாத்துக்கும் தலைய தலைய ஆட்டிக்கிட்டு இருந்த. இதுக்கு பேர் தான் லவ்வா? இப்படிதான் கமிட்மெண்ட் கொடுக்குறியா? வைஷாலி உனக்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிருவாளா? வைஷு, இவன் மூஞ்சிய பாரு. இந்த பூம்பூ மாடை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா? நீ ஏன் சொல்லு. இப்ப கூட இன்னும் என் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கான் பைத்தியக்காரன். டேய் விளக்கண்ண, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன் காதல் உண்மையா இருந்தா எங்க இருந்தாலும் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிரும். இங்க பாரு, இங்க வந்திருக்க பாதி பேர் உங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க.
Arjun, இங்க என்ன நடக்குது? என்ன சொல்ற நீ?
இன்னுமா புரியல? சரியான மாங்காடா நீ.
நான் ஒரு டிராமா பண்ணேன், அதே மாதிரி உங்க அண்ணி ஒரு டிராமா பண்ணா, அவ்வளவுதான்.
டிராமாவா?
வைஷாலியோட என்கேஜ்மெண்ட் பொய்யானது.
ம்.
அந்த மாக்கான் இருக்கான்ல,
மாக்கானானா?
ஓ I'm sorry, Madan, அவரு ஒரு டூப்ளிகேட் மாப்பிள்ள.
மதன்?
என்ன மதன், வைஷாலியை கல்யாணம் பண்ணிக்க போறியா?
ஐயோ சார், பொண்ணா இவ பிசாசு சார், அடிக்கிறா சார். நல்ல வேலை சார், என்ன நீங்க காப்பாத்திட்டீங்க. என் தக்கல தக்கல ஸ்டெல்லா வெயிட்டிங். நீங்க அடிக்கிறதே அசோக் பில்லர் மாதிரி கம்பா நின்னு தாங்குறான் சார். இவளுக்கு இவன் தான் சார்.
டேய், கொல்ல போற உன்ன.
அம்மா தாயே, என்ன விட்டுருமா.
ம்.
ஐயோ, என் தலைய வலிக்குது. இங்க என்ன நடக்குது?
டேய் பைத்தியம், வைஷாலி உன்னை எந்த அளவுக்கு love பண்ணிக்கிட்டு இருந்தாலோ அதே அளவுக்கு உன்னை love பண்ணிட்டு இருக்கா இப்பவும். இந்த ஏற்பாடெல்லாம் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காகத்தான், நீ உண்மையான கமிட்மெண்ட் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான்.